Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான எம்மியான வெங்காய பக்கோடா எவ்வளோ அழகாக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம வீட்டிலையே எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பசங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்கு 2 பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீள நீளமாக உங்களால் எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு தான் இதுக்கு நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கோங்க. கலர் உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. கலர் சேர்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதில் தண்ணியெல்லாம் தேக்க தேவையில்லை. நம்ம கையை வச்சே முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வெங்காயத்துலேருந்தே தண்ணி விடும். நீங்கள் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு 2லேருந்து 3 ட்ராப் அளவுக்கு தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி தெளிக்கணும். 2லேருந்து 3 ட்ராப்பு தான், நிறைய தெளிக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இதை பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெயை லைட்டாக இந்த பிணைஞ்சி வச்சுருக்கிற மிக்சியில் லைட்டாக ஊற்றிக்கோங்க. நிறையா இல்லை, கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் இந்த மாதிரி சுடு எண்ணெயை ஊற்றி பிணையும் போது. இப்போ நம்ம இந்த மிக்ஸை எடுத்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உதுத்து விட்டால் சூப்பரான கிறிஸ்பியான வெங்காய பக்கோடா ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. காஃபி போடுற 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபைனலாக இந்த எண்ணெயில் ஒரு 2 பல் பூண்டை தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் பூண்டு சேர்க்குறோம். ஒரு கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி நான் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.